ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆழ்து.
ரொம்ப ஜாலியாக இருக்குது. எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
மல்லிகை என் மன்னன் மயங்கும். ஊர்னா எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து யாழ்ப்பாணம். Thank you, thank.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறேன். இங்கே ஏன் வந்து நிற்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மானிப்பா என்ற பிரதேசத்தில் வந்து சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் பூங்காவன தினத்தை முன்னிட்டு வந்து மாபெரும் இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து இந்தியாவிலேருந்து பல கலைஞர்கள் வருகின்றார்கள். யார் யார் வரப்போறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்தியாவினுடைய பின்னணி இசை பாடகர், அதாவது திரைப்பட பின்னணி இசை பாடகர் செந்தில் தாஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதாக்கள் நான் சொல்கிற பாட்டை வச்சுக்கொண்டு தெரிஞ்சிருப்பீங்கள். ஆண்டிப்பட்டி கனவா காத்து அந்த பாட்டை பாடின செந்தில் தாஸ் வாரார். அவரோட சேர்ந்து உங்கள் எல்லாருக்கும் நன்கு பரிச்சயமான சரிகமப்பாவில் வந்து பாடின Ruthresh வாரார். அதோட வந்து சரிகமப்பாவில் பாடின பாடகியான சியாமலாவும் வர்றாங்க. இந்த மூன்று பேரும் தான் இன்றைக்கு யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு வரப்போயினோம். அதோட வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்றைய தினம் வந்து இந்தியாவில் ஒரு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாயினது. அந்த விமான விபத்தில் வந்து உயிரிழந்த அந்த உறவுகளுக்கும் இந்த இடத்துல அவன் ஆத்மா சாந்தி அடையணும் என்று சொல்லி நாங்கள் பிரார்த்தித்து கொண்டு, விமானத்தில் பயணிக்கிற உறவுகள் வந்து இப்போது தற்போது கொஞ்சம் பயமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படியான சம்பவங்கள் வந்து இனிவரும் காலங்களில் இடம்பெறக்கூடாது என்று நாங்களும் வந்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த காணொலிக்குள்ளே போயிட்டு என்னென்ன நடக்கிறது, எப்படி welcome பண்ண போயினோம்ன்றதை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இன்றைய தினம் இரவு வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்க போகிறது, மியூசிக் ப்ரோக்ராம். இந்த மியூசிக் ப்ரோக்ராம் வந்து எங்களோட யூடியூப் சேனலினூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
Senthil தாஸ் அவர்கள் வந்திருக்கிறார் பாருங்க. செந்தில் தாஸ்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Welcome welcome.
வணக்கம் கட்சி.
Thank you, thank you so much.
ஆமாம், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்ததுக்கான நோக்கம் என்ன?
சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயிலோட பூங்காவன திருவிழாக்கு ரொம்ப சிறப்பாக நடக்கிற விழா அது.
ஆ
தமிழ் மக்கள்லாம் ஒன்று கூடுற விழா அது. அந்த விழாவில் நாங்கள்லாம் பாட வந்திருக்கோம். நான் ரெண்டாவது முறையாக வந்திருக்கேன். சகோதரி ஷியாமலா வந்து அவங்க எத்தனை முறை வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அத்தனை தடவை வந்திருக்காங்க இலங்கைக்கு. Ruthresh வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு நினைக்கிறேன். ரெண்டாவது தடவையா
ம் அந்த நீங்கள் திரைப்படத்தில் பாடி ஃபேமஸான பாட்டை ஒரு ஃபியூ லைன்ஸ் படிப்பீங்களா?
படிக்கணுமா?
ஓ,
இங்கேயே படிச்ச சொல்றீங்களா? இப்போ இங்கேருந்தே பாடிட்டு போயிடலாம் ஸ்டேஜுக்கு.
ஓ ஓ ஆண்டிப்பட்டி கனவா காத்து ஆள் தூக்குதே, ஐத்த பொண்ணு என்ன தாக்குதே.
மற்ற இந்த ஷோ உங்களுக்கு நாளைக்கும் பெட்டிக்குலோவில் ஒரு ஷோ இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது பெரிய கல்லாறு கடல் நாச்சி அம்மன் கோயில்.
டிரெக்டாக அப்படியே போகிறீங்களோ இதை முடிச்சு கொண்டு?
அவன் இதை முடிச்சுட்டு ஹீரோவுக்கு அப்படியே பயணம்.
ம் ஓகே. அக்காண்ட என் தம்பிகிட்ட காய்ச்சி. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வாரீங்களா இல்லை முதலே வந்தீங்க?
ரெண்டாவது தடவை.
ரெண்டாவது தடவை வாரீங்க. எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
ரொம்ப ஜாலியாக இருக்கு. எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஃபன்னாக இருக்கு.
Saregamapa முடிச்சு இப்போ என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க?
Saregamapa முடிச்சுட்டு நிறைய ஷோஸ் போயிட்டு இருக்கேன். வேற எந்த ஷோஸ் போயிட்டு இருக்கேன். ப்ளஸ் நிறைய வீடியோஸ் போயிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே ஸ்கூலில் அப்படியே போயிட்டு இருக்கேன்.
தனியாக தானே வந்தீங்களா இல்லை ஃபேமிலி?
இல்லை, அப்பா கூட வந்து.
ஓகே, ப்ரோக்ராமில் சந்திப்போம்.
கண்டிப்பாக பாட்டா.
ஓ,
நீங்க சரிகமபால படிச்சு அந்த ஃபேமஸான பாட்டை இருக்கா படிச்சு காட்ட முடியுமா?
ஓ என்னோடு தான் கண்ணாம்பூச்சி, ஐ ஹை என்றும் மாறும் பட்டாம்பூச்சி கட்டாயங்கின் காதல் நாச்சி கை கோடும் பாத்தின்றல் காட்சி சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா என்னோட காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா எண்ணமெங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து வந்து என் மனசு பத்திரம் கொஞ்ச நாள் பொறு தலைவா ஒரு வந்து கூடி வருவா கண்ணிரண்டில் பூ தொடுப்பா
வணக்கம் அக்கா. இப்போ நீங்கள் வந்து 2-3 நாளைக்கு முதல்ல அளவெட்டிக்கு வந்த நீங்களாக்கும்.
ஆமா,
இது செகண்ட் டைமா தேர்ட் டைமா?
இது ஃபோர்த் டைம்.
Fourth time. எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் மக்கள்கிட்ட?
யாழ்ப்பாணம்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டால் பில்டிங்லாம் இருக்காது. அதாவது இயற்கை வளம் மிகுந்த ஒரு ஊர். இங்க வந்து நான் ஒரு ஊர்னா எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் வந்து யாழ்ப்பாணம். எனக்கு வந்து இப்படிதான் ஒரு இடத்துக்கு வந்து விசிட் பண்ணணும், ஒரு டூரிஸ்ட் பிளேஸா வந்து பார்க்கணும்னு ரொம்ப நான் நெக்ஸ்ட் டைம் என் ஃபேமிலி கூட சொல்லியிருக்கேன், நம்ம போறது வந்து அடுத்தது யாழ்ப்பாணம் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில எனக்கு ரொம்ப பிடித்தமான ஊர் வந்து யாழ்ப்பாணம்.
ஏதாச்சும் ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா?
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் உன் ஆசை போல் பெண் பாதி நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
ரஜீவன் வாங்க.
<laughs>
வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சுதுமலை அம்மன் ஆலயத்திலே இடம்பெறக்கூடிய பூங்காவன திருவிழாவில் கலந்து கொண்டு பாடுவதற்காக தமிழ்நாட்டிலிருந்து பாடகர்கள் வந்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு பாடகர் மிகவும் பிரபலமான செந்தில் தாஸ் அவர் சினிமாவில் வந்து ஆண்டிப்பட்டி கணவாய் காற்று ஆளை மயக்குது இந்த பாடல் மூலமாக பிரபலமானவர். அவர் வருகை தந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது தனியார் தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஜீ தமிழிலே சரிகமப நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உலக புகழ்பெற்ற பாடகியாக இருக்கக்கூடிய சர்மிளா தேவி வந்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இளைய ஹரிகரன், அதாவது ஹரிகரன் குரலிலே பாடகர் ஹரிகரன் குரலிலே பாடக்கூடிய சிறுவனாக இருக்கக்கூடிய பாடகர் Ruthresh அவர்கள் இன்றைய தினம் வந்திருக்கின்றார். அதாவது மூன்று பாடகர்களும் இன்றைய நாளிலே, அதாவது இன்று 13ஆம் தேதி 6ஆம் மாதம் இன்றைய நாளிலே சுதுமலை அம்மன் ஆலயத்திலே நடைபெறக்கூடிய பூங்காவன உற்சவத்திலே கலந்து கொண்டு இன்றைய தினம் தங்களுடைய அந்த பாடல்களை பாட இருக்கின்றார்கள்.